ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் fifteen days money saving challenge or tips தான் பார்க்க போகிறோம். ஐம்பது ரூபாவை நம்ம பதினஞ்சு நாள் சேவ் பண்ண போகிறோம். அப்படி சேவ் பண்ணோம்னா நம்மளால் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் வாங்கும் வருமானம் வந்து மாதம் பதினஞ்சு நாள் தான் வருது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் மாத வருமானம் பதினைந்து நாள் மட்டும் வரும் பொழுது சேமிப்பை சேமிக்கணும். ஏன்னா வந்து நம்ம கையில் பணம் இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். பணம் இல்லாதப்போ நம்மளால் சேவ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு நியூ இயர் வர்றதுக்கு இன்னும் பதினைந்து நாள் தான் இருக்குது. இந்த பதினைந்து நாளில் நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டாவது சேவ் பண்ணணும். வருடம் முழுவதும் சேவ் பண்ணலை, வருடம் முடியறதுக்கு முன்னையாவது நம்ம கொஞ்சம் சிறிய அமௌண்ட்டை சேவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மணி சேவிங் சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா பதினஞ்சு நாளில் சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸை பார்த்திங்கன்னா தினமும் வேலைக்கு போகிறவங்க, வார சம்பளம் வாங்குறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க எல்லாராலையும் சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் வேலை நிலையில்லாத இருக்கவங்களும் இந்த சின்ன சேவிங்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களாலேயும் வந்து சேவ் பண்ண முடியும். பதினஞ்சு நாளுன்றது பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம். நம்மளுக்கு வந்து மாதத்தில் நாலு அல்லது அஞ்சு வாரம் இருக்கும். நம்மளுக்கு வருமானமே குறைவாக இருக்கும் பொழுது நம்மளால் வந்து லாங் டேர்மாக அல்லது நாலு வாரமும் நம்மளால் சேவ் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு பதினைந்து நாளாவது சேவிங்ஸை சேவ் பண்ணணும். அதுவும் ஒரு சிறிய அமௌண்ட்டு ஐம்பது ரூபாவை நம்ம சேவ் பண்ணும் பொழுது பதினைந்து நாள் கழித்து பார்க்கும் பொழுது நம்ம கையில் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்படி நம்ம ஆயிரத்தி ஐநூறுரூபாவை ஈஸியாக சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த fifteen days மணி சேவிங் சேலஞ்சுக்கு இது மாதிரி நம்ம பதினைந்து நாளை எழுதிக்கணும். ஏல வந்து ஒன்றுலேருந்து ஐந்து நாள், பியில் ஒன்றுலேருந்து ஐந்து நாள், சியில் ஒன்றுலேருந்து ஐந்து நாளுன்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கணும். தினமும் நம்ம ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க போகிறேன்றவங்க தினமும் எடுத்து வைக்கலாம். இதுவே வந்து வாரத்துக்கு ஒரு முறை அல்லது வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு முறை நான் அமௌண்ட்டை எடுத்து வைக்க போகிறேன் இந்த பதினஞ்சு நாளில் அப்படின்றவங்க இது மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டுங்கன்னா ஒவ்வொரு அஞ்சு நாள் முடிவிலும் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுருவீங்க. அல்லது வந்து நீங்கள் மறந்துடுவீங்க என்ன அமௌண்ட் எடுத்து வைக்கணும், எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விடுபட்ட நாட்களை ஈஸியாக கண்டுபிடிச்சி அந்த நாட்களுக்கான அமௌண்ட்டு நம்ம கையில் இருக்கும் பொழுது வைக்க முடியும். இது மாதிரி வந்து பதினஞ்சு நாளை பிரிச்சுக்கிறோம். பதினைந்து நாள் நம்ம ஐம்பது ரூபாவை எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஐந்து நாள் ஐம்பது ரூபாய் எப்படி எடுத்து வைக்கணும்னா ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும்.
அஞ்சு நாளைக்கு நம்ம வந்து ஐம்பது ஐம்பதாக எடுத்து வைக்கணும். இரண்டாவது ஐந்து நாளுக்கு ஒவ்வொரு நாளும் நூறுரூபா நூறுரூபா நூறுரூபான்னு அஞ்சு நாளும் நூறு நூறுரூபா எடுத்து வைக்கணும். மூன்றாவது அஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபாவை நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பதாக எடுத்து வைக்கணும் அஞ்சு நாளும். இது மாதிரி வந்து தினமும் எடுத்து வைக்க போகிறவங்க தினமும் ஐம்பது ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும் ஃபஸ்ட் அஞ்சு நாள். இரண்டாவது அஞ்சு நாளுக்கு நூறு நூறுரூபாவாக எடுத்து வைக்கணும். மூணாவது அஞ்சு நாளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாவாக எடுத்து வைக்கணும். இது வந்து தினமும் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்றவங்க. இதுவே வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு முறை அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும்னா முதல் ஐந்து நாள் சேமிப்பாக இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். இரண்டாவது ஐந்து நாள் சேமிப்பாக ஐநூறுரூபாய் எடுத்து வைக்கணும். மூணாவது ஐந்து நாள் சேமிப்பாக எழுநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து நம்ம பதினைந்து நாளை அஞ்சு அஞ்சாக பிரித்து அஞ்சு நாளைக்கு ஒரு முறை கூட நீங்கள் இந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சிங்கன்னா பதினஞ்சு நாள் முடிவில் உங்களால் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இப்போ இந்த டிசம்பர் மாதம் பதினைந்து நாள் சேவிங்ஸை நீங்கள் வந்து ஜனவரியிலேருந்து பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளாக சேவ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி ஐநூறுரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். நம்ம வந்து பல்காக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வைக்கணும் அப்படின்னா யாராலையும் முடியாது. ஏன்னா நம்மளுக்கு செலவு அதிகமாக இருக்குது, நம்ம அந்த செலவுகளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறோம். இது மாதிரி வந்து நம்ம அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாவை அஞ்சு அஞ்சு நாளாக நம்ம பிரித்து செப்பரேட் பண்ணி எடுத்து வைக்கும் பொழுது நம்மளால் ஈஸியாக ஆயிரத்தி ஐநூறுரூபா மாதம் சேவ் பண்ண முடியும். குறைந்த வருமானம் இருக்கிறவங்க இந்த சேவிங்ஸை ஈஸியாக ட்ரை பண்ணலாம். தினச்சம்பளம் வாங்குறவங்க, வேலை வந்து நிலையாக இல்லாதவங்க, ஒரு நாள் வேலை இருக்கும் ஒரு நாள் வேலை இருக்காது, ஒரு வாரம் வேலை இருக்கும் ஒரு வாரம் வேலை இருக்காது, அது மாதிரி இருக்கவங்கெல்லாம் கூட இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இத்தனை வருஷமாக நீங்கள் சேவிங்ஸே பண்ணாத கூட இருந்திருக்கலாம், சேவ் பண்ணாத சூழ்நிலை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுதும் நீங்கள் இந்த ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களால் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா மாதம் சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம அஞ்சு நாளைக்கு ஒரு முறை சேவ் பண்ணுற அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு வந்து முதல் அஞ்சு நாள் சேவிங் பண்ண அமௌண்ட்டு இரநூத்தி ஐம்பது, இரண்டாவது அஞ்சு நாள் சேவ் பண்ண அமௌண்ட்டு ஐநூறுரூபா, மூன்றாவது அஞ்சு நாள் சேவ் பண்ண அமௌண்ட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபா. மொத்தம் ஆட் பண்ணோம்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா நம்ம ஒவ்வொரு மாதமும் சேவ் பண்ண முடியும். இப்போ வந்து ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ண முடியும்னா நம்ம வருடம் முழுவதும் சேவ் பண்ண எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போன்றதை பார்க்கலாம். நம்ம வந்து பதினஞ்சு நாள் ஒவ்வொரு மாதமும் சேவ் பண்ணால் ஆயிரத்தி ஐநூறு. ஒரு வருடம் நம்ம வந்து இந்த சேவிங்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண முடியும்னா ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு பன்னிரெண்டு, ஒரு வருட முடிவில் நம்மளால் பதினெட்டாயிரரூபா சேவ் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் இதே ஆயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் சேவ் பண்ணுறீங்க கண்டினியூஸானா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம்.
அல்லது பேங்க்கில் கூட போட்டு வரும் பொழுது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் ஆட் ஆகி நம்மளுக்கு ஒரு பத்தொம்போதாயிரம் வரையும் வரும் ஒரு வருடத்துக்கு. இது வந்து ஒரு வருட சேவிங்ஸு. ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒவ்வொரு மாதமும் நம்ம சேவ் பண்ணால் பன்னிரெண்டு மாதம் முடிவு, அதாவது வருட இறுதியில் நம்மளால் பதினெட்டாயிரம் சேவ் பண்ண முடியும். ஐந்து வருடமாக ஆயிரத்தி ஐநூறுரூபா நம்ம சேவிங்ஸாக போட்டு வந்தால் அஞ்சு வருட முடிவில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா தொண்ணூறாயிரம் சேவ் பண்ணியிருப்போம். இது வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாத அமௌண்ட்டு தொண்ணூறாயிரம். இதே வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க்கில் அப்படி வந்து போட்டு வரும்பொழுது இன்ட்ரெஸ்ட்டும் ஆட் ஆகி நம்மளுக்கு ஒரு தொண்ணூற்றி மூணாயிரம் கிட்ட வரும். நம்ம வந்து தினச்சம்பளம் வாங்குறவங்க, சம்பளம் குறைவு, எனக்கு டெம்ப்ரவரியாக தான் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியாது. நம்ம சேவிங்ஸை பண்ணணுன்னா நம்மளுக்கு வருமானம் குறைவாக இருக்குது, அது ஒரு காரணத்தை சொல்லி சொல்லியே நம்ம வந்து சேவிங்ஸே பண்ணாத இருக்கிறோம். வருமானம் குறைவாக இருந்தாலும் நம்மளுடைய எக்ஸ்பென்சஸை நம்ம குறைச்சிக்கணும். சிலர் சொல்லுவாங்க, நான் தேவையில்லாத செலவுகள்லாம் பண்ணுறதே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வருமானம் குறைவாக இருக்குது, அதனால் பண்ணுறது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு வருமானம் குறைவாக இருக்கும் பொழுது தேவையான எக்ஸ்பென்ஸை கூட குறைச்சா மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறோம் வருடத்துக்கு ஒரு முறைன்னா நம்மளுக்கு வருமானம் குறைவாக இருந்துச்சுன்னா அந்த ட்ரெஸ்ஸை கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து எப்போ அடுத்த வருடம் வருமோ அப்போது நம்ம கையில் பணம் இருந்தால் எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம ட்ரெஸ் எடுக்காமல் இருக்கிற ட்ரெஸ்ஸை வச்சு கூட நம்ம போட்டுக்கலாம். இது மாதிரி வந்து நம்ம தேவை இருந்தாலும் அந்த தேவையை சேக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் குறைவான வருமானம் வாங்குறவங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அதனால் வந்து குறைவான வருமானம் வாங்குறவங்க வருமானத்தை காரணம் காட்டியே நீங்கள் சேவிங்ஸை பண்ணாமல் இருக்காதீங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய தேவைகளையும் சேக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். எல்லார் மாதிரியும் எல்லா தேவையும் எல்லாத்தையும் நிறைவேற்றிக்கணும்னு நினச்சா நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. மற்றவங்கள பார்த்து நம்ம வந்து லைஃப்பை ரன் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு எவ்வளோ சேலரியோ அதை வச்சு நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.